வெளிநாட்டில் வாழும் இந்தியர்கள் தங்கள் தாய்நாட்டிற்கு இனி 13,000 மட்டுமே அனுப்ப முடியும் என்ற உச்சவரம்பை அக்டோபர் 25ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இதனால் அந்த நாட்டில் வாழும் இந்திய டாக்டர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பெரும் அவதிக்கு உள்ளானார்கள். அந்நிய செலவாணி கையிருப்பு மிகவும் குறைவான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள மாலத்தீவு அரசு தாயகத்துக்கு பணம் அனுப்பும் வெளிநாட்டினருக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதனால் அங்கு பல்வேறு துறைகளில் வேலை பார்க்கும் இந்தியர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளார்கள். மாலத்தீவு வருவாய்க்கு சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கும் குட்டி நாடு. அவ்வப்போது இந்திய அரசுடன் மோதினாலும் அண்டை நாடு என்ற ஒரே காரணத்திற்காக அந்த நாட்டுக்கு இந்தியா தேவையான உதவிகளை செய்து வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் அந்த நாட்டின் அந்நிய செலவாணி கையிருப்பு மிகவும் குறைந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் வங்கிகளிலிருந்து அமெரிக்கா டாலர்களை பெறுவதற்கு அந்நாட்டின் ரிசர்வ் வங்கி கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. இதனால் ஒருவர் 150 டாலர்களை மட்டுமே அந்நிய செலவாணியை பெற முடியும் என்ற இந்த நிபந்தனை காரணமாக அந்த நாட்டில் வசிக்கும் வெளிநாட்டினர் தாயகத்திற்கு பணம் அனுப்ப முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நிபந்தனையானது அக்டோபர் 25 முதல் அமலுக்கு வருகிறது. மாலத்தீவின் பள்ளிகள், கல்லூரிகள், இதர பல்வேறு துறைகளில் இந்தியர்கள் பலர் வேலை பார்க்கிறார்கள். இவர்கள் மாலத்தீவில் செயல்படும் பாரத ஸ்டேட் வங்கி கிளை மூலம் பணம் அனுப்பி வந்துள்ளார்கள். தற்போது $150 நிபந்தனையால் இவர்கள் சிரமத்தை எதிர்கொள்ளும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலை ஏற்படுவதற்கு முன்னதாக மாதம் $400 அனுப்பலாம் என்ற நடைமுறை இருந்தது. அது மட்டுமின்றி வெளிநாட்டு ஏடிஎம்கள் மூலம் 100 அமெரிக்கா டாலர்களை எடுக்கும் வசதியும் இருந்தது. புதிய கட்டுப்பாட்டின்படி வெளிநாட்டு கரன்சிகளை ஏடிஎம் மூலம் எடுப்பதும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சிக்கல் வெளிநாட்டு தொழிலாளர்களை நம்பியிருக்கும் முக்கிய துறைகளை பாதிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் சட்டவிரோத வழிகளில் பணம் அனுப்பும் நடைமுறைகளும் அதிகரிக்கும் நிலையும் உருவாகியுள்ளது. மாலத்தீவில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு மாலத்தீவின் ருஃபியா சம்பளமாக வழங்கப்படும். அந்த பணம் இந்தியாவில் செல்லாது என்பதால் அதை உலகம் அங்கீகரிக்கும் பணமாக, அதாவது வங்கியில் மாலத்தீவு பணத்தை கொடுத்துவிட்டு டாலராக மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த டாலரை இந்தியாவுக்கு அனுப்புவார்கள். அது இந்திய மதிப்பில் பணமாக மாற்றப்படும். இந்த நடைமுறையில் வங்கி இருப்பில் போதுமான டாலர் இல்லாத போது சிக்கல் ஏற்படும். அந்த சிக்கலைத்தான் தற்போது மாலத்தீவில் இருக்கும் இந்தியர்கள் எதிர்கொண்டு வருகிறார்கள்.